கிளம்புறாச்சு ஊருக்கு. காலையில் சா அதாவது நைட்டு எட்டு மணிக்கா? பதினஞ்சு ப்ரோ மேக்ஸு ஒயிட்டு டைட்டானியம் நான் கேட்டது. இது பிளாஸ்டிக்லேயே ஸ்ட்ராங்காக இருக்குது, வெயிட்டு கம்மி.
நான் காலையில் ஸ்வீட் சாப்பிடுங்க வாயில.
கொடுக்குறாங்களா? தேங்க்யூடா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருபு welcome. கானியா கலர் நேச்சுரல் கருப்பு கலரு டை வாங்கிட்டு போயிட்டுருக்கேன். பெரிய பொண்ணு கேட்டுச்சு, நாதி மெடிக்கல் ஸ்டோரில் போய் வாங்கிட்டு போயிட்டுருக்கேன். அப்புறம் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? என்ன அது, நான் இன்றைக்கி காலைல, அதாவது விடிய காலம் ரெண்டு மணி தான் தூங்கினேன். லாஸ்ட்டில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு அலாரம் வச்சு ஊர் டைம் ஏழரை மணி, இங்கே அவ்வளோ அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு டிவி சேனலை போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். காங்கிரஸ் எப்படியா ஜெயிச்சிருன்ட்டு. கடைசியில் வரல, பிஜேபி தான் லாஸ்ட்லேயும். மத அரசியல் தான் லாஸ்ட்டில் நடக்கும் போல இருக்குது. மூணாவது வருஷம் இந்த வாட்டி, மூணாவது வாட்டி, மூணாவது வருஷங்கிறேன், மூணாவது வாட்டி என்னெல்லாம் செய்ய போகிறா காத்திருக்கானுங்களோ தெரியலையேங்கிற மாதிரி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. போங்க, ஏதாவது ஒரே மத அரசியலை வச்சு தான் வா ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. திருப்பி அவனுங்களுக்கே தான் திருப்பி வந்திருக்கு. சரி, என்ன நடக்குமோ அதுதானே நடக்கும். ஓகே, இன்றைக்குள்ள ரொட்டீன் வீடியோ பார்ப்போம். இன்னைக்கு நம்ம ஃப்ரெண்டோட போய் iPhone ஒன்று வாங்கணும். அதுக்கடுத்தது அவருக்கு கொஞ்சம் சாக்லேட்டு, கொஞ்சம் பணம் மாற்றணும், என்னென்னமோ சொல்லியிருந்தார் வேலைகள். அந்த வேலையெல்லாம் நம்ம வண்டியில் அவருக்கு டிரைவர் வந்தாங்கன்னா அந்த வண்டியை அவங்க கொண்டு போயிட்டாங்க. நம்ம வண்டியில் தான் போகிற மாதிரி இருக்குது நண்பா. ஓகே, இன்றைக்கி அந்த உள்ள வீடியோக்குள் மற்றபடி ஜாமான் நம்ம வீட்டுக்கும் டிரைவர் ஒன்று வருது. அவர் எப்படி வண்டியை வச்சுக்க போகிறாரா என்னங்கிற விவரம் தெரியல, பார்த்துட்டு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஓகே நண்பா. இந்த சைதேலியா பர்கர் கிங் நம்ம எப்போதும் வாங்குவோம்ல, அதுலேருந்து தெருக்குள்ளேயே தான் நம்ம வீடு. மெ மெயின் ரோடு அந்த சைடு இருக்குது. இதுதான் தெருக்குள்ளே இருக்கிற பில்டிங்கு, வீடுங்கள் எல்லாமே இங்கே அப்படி தான் இருக்குது. அதிகமாக பில்டிங் தான் இருக்குது, தனி வீடு இல்லை நம்ம ஏரியா சைடில். இதுதான் நண்பா. இன்னைக்கு காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து சந்தோஷமாக இன்றைக்கி காங்கிரஸ் எப்படியாவது ஜெயிச்சிருன்னு நினச்சேன். லாஸ்ட்டில் என்ன பண்ணுறது, ஆனால் ஓரளவுக்கு சே வந்திருக்கு இடங்கள். யார் யார் காங்கிரஸ் பிடிக்கும், யார் யாருக்கு பிஜேபி பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லிட்டு போங்கய்யா, திட்டாதீங்கய்யா. என்னோட இது எனக்கு லைக்கு காங்கிரஸு, அவ்வளோதான். மற்றவங்க பிஜேபி கூட நீங்கள் பார்க்கலாம், வீடியோ பார்க்கலாம். இருந்தாலும் எனக்கு காங்கிரஸ் பிடிக்குங்கிறனா என்னோட இது காங்கிரஸு. உனக்கு பிஜேபி பிடிச்சா உனக்கு பிஜேபின்னு சப்போர்ட் பண்ணு. வந்து கமாண்டில் வந்து திட்டுறதோ எதுவுமே வேண்டாம், சரியா? ஓகே, வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டில் வந்துட்டு இதை கொடுத்துட்டு வந்துடுறேன் நண்பா. தம்பி அஞ்சாறு கடைக்கு வந்து சாப்பிட்டுட்டு போய் போகிறான்.
போ இதுக்கு மேலே போறியா? ஆமாம்,
காலையிலே டியூட்டி வந்துட்டான். நான் குளிச்சு குளிச்சு ரெடியாக இருக்கேன். யாருக்கு தோசை?
எங்கள் அண்ணன் உயிருக்கும் உயிரான.
உயிருக்கு உயிரான அண்ணனா ஈசுபுதீன்கா?
ஆமாம், வேற யாரு?
மீசா மணிக்குன்னு சொல்லு. மீசா
மீசமணிலாம் அவர் அசிங்கப்படுத்த மாட்டார். அவர் மேல ஒரு மரியாதை வந்துருச்சு.
அது சரி, நம்ம மக்கள் வச்ச பேர் தான்டா, சும்மா காமெடிக்காண்டி.
தான் தான் காலையில ஸ்வீட் சாப்பிடுங்க வாயில.
கடலை மிட்டாயி கொடுக்குறாப்புல, தேங்க்யூடா. ஆ பையன் வந்து சாப்பிட்டு எப்படியோ தோசையை சாப்பிட்டுட்டு போகிறான். வேலையா? சரி கிளம்பிட்டியா?
நான் கிளம்பிட்டேன், போயிட்டு வரேன்.
ம் சரி போ. அவன் போனேன்னா கற்று போனான், நவுத்து போன மாதிரி தான் இருக்கும்.
நமுத்து நமுத்து போயிடும்.
இங்கே உள்ள லோக்கல் அன்னைக்கெல்லாம் ஊர்லேயே வந்தது, லோக்கலில் செய்கிறானோ.
சரி வரேன், போயிட்டு வரேன்.
ம் ம் ஓகே. நான் இப்போ தான் வந்தேன். இன்னும் டீலாம் குடிக்கல நண்பா. டீ குடிச்சிட்டு ஒரு சாண்ட்விச் ஒன்று சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் வந்தவொடனே சேர்ந்து ஜாமான் கிளம்புறது தான் அப்படியே இது பண்ணிகிட்டு இருக்கேன். இங்கே தான் அஞ்சாறு காலை நிற்கிறேன். ஓகே நண்பா, வெயிட் பண்ணுங்கள். அடுத்து வந்தோடனே வண்டியை காட்டுறேன். ம் மொபைல் ஆஃபீஸுக்கு வந்திருக்கோம் iPhone வாங்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா iPhoneலாம் நிறைய இந்த இருக்குது. இப்போ தான் எடுத்து பார்த்தோம். அந்த அளவுக்கு காட்டவா உங்கள்கிட்ட iPhone? இருங்க. iPhone fifteen pro max dynamic கலரா நேச்சுரல் அது. இது சின்னது பதினஞ்சு ப்ரோ சின்னதாக இருக்குது. இங்கே பாருங்க, ப்ளஸ்ஸு ஃபிஃப்டீன் ப்ரோ ப்ளஸ்ஸு. இந்த கலரு ஒயிட்டு, ஏர்பேடு எல்லாம் இருக்குது. இதிலலாம் என்னத்த ஹவாவி, ஆனர் அந்த ஐட்டங்கள் இருக்குது. ஹவாவிலாம் முடிஞ்சு போச்சு பல வருஷத்துக்கு முன்னாடியே. இப்போ வந்துச்சுல புது ஃபோனு ஹவாவியில். ஆமாம், அந்த கேமரா வெளியில் வர ஃபோனு. ஆ எட்ஜி மாடலோடு இருக்குது. ஆஃபில் இருக்க, சார்ஜ் இல்லை. அந்த இருக்குது அந்த இருக்குது அது ஆனில் இருக்கான்னு பாருங்கள்.
ம் இதான்
இங்கே காட்டுங்க கேமரா எப்படி இருக்குன்னு. வெளியில் வருதானே?
இல்லை இல்லை இல்லை, இது ஃபோனு இல்லை, டெமோ இது.
எல்லாமே ஆஃபில் தான். ஏ டெமோவா? இது ஃபோனு, இது ஃபோனு தான்.
அது ஃபோனா?
சுவிட்ச் ஆஃபில் இருக்குது.
இதில் தான் வரும் நினைக்கிறேன்.
ஆ இந்தா இதில் தான் கேமரா லேசாக அப்படியே வெளியில் வருது.
ம் ம் ம்
இந்த இடத்துல நல்லா தான் இருக்குது மாடலு, அழகாக போட்டிருக்கானோ. எட்ஜியில் எட்ஜி எனக்கு பிடிக்கல கும்பு. ஸ்டிக்கர் ஒட்டும் போது ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது.
ம் இது சரி, ஒழுங்காகவும் கிடைக்க மாட்டேங்குது.
ஆமாம், ஸ்டிக்கர் ஒட்டினாலே ஆமாம் கிடைக்காது தான். இப்போ பாருங்கள், மொபைல் ஆஃபீஸில் தான் வந்து வெயிட்டிங்கில் உட்காந்துருக்கோம் நண்பா. ஃபோனை வந்துட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஆனால் இவ்வளோ கூட்டம் நிற்கிது. மொபைல் ஆஃபீஸில் தான் வந்து நிற்கிறோம். முடிச்சுட்டு ஃபோன் வாங்குற டயத்தில் கண்டினியூ பண்ணுறேன் நண்பா, வெயிட் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் ஃபோனு வாங்கியாச்சு மொபைலிலேருந்து. இதுதான் நம்ம கம்பெனி ஃபோனு. இருங்க காட்டுறேன். ஹாப்பியாக இருக்குது.
பதினஞ்சு ப்ரோ மேக்ஸு ஒயிட்டு டைட்டானியம். நான் கேட்டது நேச்சுரல் டைட்டானியம் கேட்டேன், லாஸ்ட்டில் இல்லை, அதனால் இது வாங்கிக்கிட்டேன் நண்பா. இதுதான் கிடச்சிச்சு. இன்னொன்று ப்ளூ இருக்குது, ப்ளூ எனக்கு பிடிக்கல, ஒயிட்டு தான் பிடிச்சிருந்துச்சி, அதனால் இதை எடுத்துக்கிட்டாச்சு. ஹாப்பி. கிளம்ப வேண்டியது தான். அடுத்தது ஜாமான் வாங்குறதுக்கு கிளம்புவோம். ஓகே நண்பா, சந்தோஷம். யாரும் ஃபோன் வேணால் சொல்லுங்கள், கண்டிப்பாக வாங்கிடுவோம். கிளம்பிட்டோம் மொபைலி ஆஃபீஸ்லேருந்து. பாபா, இது என்ன பில்லு பே பண்ணாமல் இருக்காம, பே இன்னும் வரல இந்த இதுக்கு காருக்கு.
இல்லை இல்லை வரல.
ஓகே, அடுத்து நாங்கள் இப்போ சாக்லேட் வாங்குறதுக்கு நேற்று போன இடத்துக்கு போகிறோமா இல்லை வேறு இடமான்னு தெரில. அடுத்து அங்கேருந்து கண்டினியூ பண்ணுறோம் நண்பா. ஓகேங்களா? புது டிரைவரு நம்ம ஏ வீட்டுக்கு பாகிஸ்தான் தலைவர் தான் வந்திருக்காப்புல. வண்டி சூப்பராக ஓட்டுறாரு. நான் வந்து டியூட்டி கன்ஃபார்மு. மேடத்தை கூட்டிகிட்டு வண்டியில் வச்சுட்டு ஓட்டிகிட்டு வந்தோம். நல்லா ஓட்டிகிட்டு வந்துட்டாப்புல. மூணு மாதத்துக்கு இவர் தான் வேலைக்கு. ஆ பை ஜாயித். ஆ ஜாயித்
मैं पाकिस्तानी साजिद अली सिंधी सक्खर से।
साजिद अली सिंधी सक्कर से।
हाँ, सिंधी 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 सक्खर वो अलग है पंजाब से,
सिंधी यानी पंजाब यानी है ना, सक्कर सिंधी सक्कर। हाँ, आपका किधर है? इस्लामाबाद कितना दूर है आपका घर से?
वो चौबीस घंटा।
ओ माँ, चौबीस।
हम वो सक्खर से है ना, कराची, कराची से नज़दीक है वो,
आपका सिटी क्या है? कराची। हाँ, कराची है, नजदीक नहीं, गरीब है।
गरीब है वो, छः घंटा नज़दीक है।
हाँ Okay okay. இவர் தான் டிரைவரு. நேற்று வந்த இடத்துக்கே தான் திருப்பியும் வந்து வெயிட்டிங் போட்டிருக்கு மேடம். மென்டலு இங்கே தான் நிற்கிறேன் நண்பா, பாருங்க. ஏறி ஆ नहीं नहीं चो हाँ बंद आपका बैठेगा, बैठो मैं आएगा अभी. இங்கே தான் வந்து நிற்கிறேன் நண்பா. அதே இடத்துல திருப்பியும் போயிருக்காங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், மேடம் நைட்டு பத்து மணிக்கு இந்தோனேஷிக்கு பே பிரிண்ட்டு டிக்கெட்டு எல்லாம் என்கிட்ட கொடுத்துருக்கு. பிரிண்ட் அவுட் எடுக்க போகிறேன் எல்லாத்தையும். இந்தோனேஷியா கிளம்புறாங்க நைட்டு பத்து மணிக்கு. நான் தான் ஏர்போர்ட்டில் போய் விடணும்னு சொல்லியிருக்கு. மேடம் கூட்டாளியோட உள்ளே போயிருக்காங்க. ஏதோ மூஞ்சி கிஞ்சியெல்லாம் கழுவிட்டு வர போகிறாங்களா, மேக்கப் போட்டு வர போகிறாங்களா என்னங்கிற விஷயம் சரியாக தெரியலை. அதனால் இப்போ தான் கிளம்ப போகிறேன் நண்பா. ஓகே, லேடிஸ் வருது. ஓகே, அடுத்தது எங்கே போகிறோம் என்னங்கிற டியூட்டியை பார்ப்போம். வரட்டுமா? வரட்டா ரசா அப்படிங்கிற மாதிரி டிரைவர் வந்துருச்சு. நாளைந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட வேண்டியதான். அதுக்கப்புறம் பார்ப்போம். ஓகே நண்பா, ஓகே வெயிட் பண்ணுங்கள். அடுத்த டியூட்டி எங்கே போகிறோம் என்னங்கிறத சொல்கிறேன் நண்பா. மேடம் ஏர்போர்ட்டுக்கு கிளம்பியாச்சு. நைட்டு கரெக்டாக பத்து மணி. பொட்டி அவ்வளோ அருமையாக இருக்கியா, செம்ம அழகாக இருக்குது. எப்படியும் முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு அந்த ஆறு செட்டு அஞ்சு செட்டு இருக்கும் தெரியுமா. வெயிட்டே இல்லாமல் வெயிட்டே இல்லாமல் பொசு பொசுன்னு இருக்கியா பொட்டி. இது பிளாஸ்டிக்லேயே ஸ்ட்ராங்காக இருக்குது, வெயிட்டு கம்மி. இந்த பொட்டிலாம் அறநூறு ரியால் எழுநூறு ரியால் வரும். நாம் போய் பார்த்தோம் இரநூத்தம்பது ரியால், கொஞ்சம் வெயிட்டு கூடையாக இருக்குது. எதை என்னத்தை வாங்குறதுன்னு விட்ட பேக்கு கிளம்பியாச்சு ஊருக்கு நாமளும்.
ஓகே, கொண்டு போய் ஏர்போர்ட்டில் விட்டு அந்த டிரைவர் தான் போக சொன்னா, வர சொன்னாங்க மேடம், அவங்க வரட்டுன்ட்டு. அவர் வேறு யார்கிட்டயோ ஃப்ரெண்டுகிட்ட வண்டி வாங்கிட்டு வந்திருக்காப்புல. அந்த வண்டியை நான் போய் கொடுக்கணும், நாளைக்கு ஒரே எதிரே வந்துடுறேன், டேக்ஸி ஏறி ஜாமான்லாம் எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொன்னாப்புல. சரி, இந்த நண்பர் ஒருத்தர் ஊருக்கு கிளம்பியாச்சு. நைட்டு மூணு மணிக்கு ஃப்ளைட்டு. இப்போ தான் சுற்றிட்டு இருக்கோம். ஒரு மணிக்கு இப்போ இந்த போயிடுவோம், கிளம்பிடுவோம்.
தூக்கும்பா. தூ அடி கை போடுங்க, இந்த கை போடுங்க.
ஆ ஆ ஆ ஆ அவ்வளோதான்.
போடுங்க, கீழே போடுங்க, கீழே போடுங்க. இது விட்டுருங்க, இது அமுத்தி விட்டு கீழே தூக்குங்க.
ம் அதே தான் அதே தான்ப்பா. ம் அதே தான். போடுங்க போடுங்க. ஆ செம்ம டைட்டா?
சரியான ரைட்டியா?
சரி, கிராஸ் பண்ணாங்க, நேராகவே பிடிங்க. ஆ
அங்கே தூக்கு தூக்குங்க பாவா, இங்கே விட்டுருங்க பாவா. இதை ஆமாப்பா.
ஆ ஆ ஆ இப்போ ஃப்ரெண்டை ஏர்போர்ட்டில் விடுறதுக்கு வந்திருக்கோம். ஏர்போர்ட் வந்தாச்சு. அண்டர் கிரவுண்டில் பார்க்கிங் போட்டோம். அவங்கள மேலே விட்டோம் உள்ளே போகிறதுக்கு. அவர் லைனில் நிற்கிறப்பல நான் வண்டியை போட்டு நானும் மிலிட்ரியும் இப்போ தான் கிளம்பி போய்ட்டுருக்கோம். இதில் தான் இந்த இந்த இதில் தான் போகணும் லிஃப்ட்டு மேலே போகிறதுக்கு.
என்ன இங்கே போகணுமா?
ஆ போலீஸுக்கு போகிறதியா
சரி.
நண்பரே? எங்கே பாருங்கள், அதில் ஒரு வீடியோ ஒன்று எடுத்துகிட்டு போயிருமா.
வா.
சவுதி அரேபியாலேயே சவுத் ஜித்தா ஏர்போர்ட்டில் தான் பெரிய ஃபிஷ் டேங்கு. எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். இங்கே கிட்ட கொண்டு போய் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ பெருசுன்ட்டு. சரியான பெருசு. ஆனால் ஃபிஷ்ஷு நிறைய வாட்டி காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன் ஏற்கனவே ரெண்டு வாட்டி. இப்போ புதுசாக பார்க்குற மக்கள் பார்க்கட்டும். அவ்வளோ பெரிய ஃபிஷ் டேங்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ மீன் போகுதுன்னு. அதில் எல்லாம் பெரிய பெரிய மீன். கீழே போனோன்னா டைம் இருக்கும். என்ன ஏன் கிரிக்கெட் வீரன் இங்கே உட்காந்துருக்கான்? கிரிக்கெட் வீரன் மல்லா மல்லா உட்காந்துருக்கான் அவன். இங்கே பாருங்க ஃபிஷ் டேங்கு எவ்வளோ பெருசுன்னு பாருங்கள். கீழே முடிக்க போகலாம், கீழேருந்து போகலாம், தண்ணி டேங்கு கிட்ட முடிக்க போகலாம். ஆள் ரெண்டு க்ளீன் பண்ணுவாங்க. இப்போ ஆளை காணும். உள்ற எவ்வளோ மீன் போகுது பாருங்கள், எவ்வளோ ஃபிஷ்ஷை பாருங்கள். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரிஜினல் கடல்லேருந்து அப்படியே எல்லாம் கொண்டு வந்து பவளப்பாறை என்னென்னமோ உள்ளே வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு உண்மை என்னென்னலாம் சரியாக தெரியாது. இதான் சரி, டைம் ஆகிடும். மேலே போய் பார்த்துட்டு இதோ அடிச்சிட்டாப்புல.
ஓ, மேலே போகணும்ல.
ம் ஏன் எங்கே போகலாம்? ஏன் அங்கே போகிற? ஐயோ கீழே போயிடுச்சுன்னா அது அடியில் இதுதான் நமக்கு போகிறதுக்கு.
எதுக்கு
இந்த இருக்க லிஃப்ட்டு அங்கே போகணும், அதில் தான் போகணும். ஓகே, ஒரு நிமிஷம்.
அவங்க
இது ரயில்வே ஸ்டேஷனு. மேலே வந்தால் நம்ம இந்த அவுட்ரு ஆகி தான் எயித்தாப்பில் வரோம்.
ஒரே அக்வேரியம் தானே இருக்குது இதுல.
இங்கே பாருங்கள், ஏர்போர்ட்டை பாருங்கள், அவுட்டரில் காட்டுறேன்.
ஏ
இதான் நான் கஃபில் எல்லாரையும் கொண்டு வந்தால் மேலே மெயின் ரோட்டில் இறக்கி விட்டு போயிடுறது இங்கேயே மேலே. இப்போ நாங்கள் வண்டியை கீழே அண்டர் கிரவுண்டில் பார்க்கிங் போட்டு அப்படியே மேலே வரோம் நண்பா ஏர்போர்ட்டு. இப்போ நான் வெளியில் இப்போ உள்ளேருந்து வர்றது ஜங்ஷனு, ட்ரெயின் வர இடம். ஓகே, ஆ வரேன் இருங்க, உள்ளே போயிட்டு காட்டுறோம் அடுத்தது.
நேரு கூடாது.
இங்கே பாருங்கள், இங்கே தான் ஜம்ஜம் தண்ணி வாங்கிட்டு உள்ளே போகணும். சி டூக்கு நேராக எயித்தாப்பில் இருக்குது இந்த கேட்டு. இந்த இருக்குது பாருங்கள் ஜம்ஜம் தண்ணி. பாஸ்போர்ட்டை கொடுத்து வாங்கணும் வரவங்களுக்கு, ஜித்தாலேருந்து போகிறவங்க. இதுதான் மெயின் கேட்டு உள்ளே போகிறதுக்கு. இது மாதிரி A one B one C two C one எல்லாம் சேர்ந்து கலந்து எல்லாம் இருக்குது. உள்ளே உள்ளே போக போகிறோம். பாருங்க எங்கேயா இருக்கே இத்திகாத்து. மாஷா அல்லா, ஏர்போர்ட் வந்தாலே ஒரு சந்த சாக்கடிக்குது பாரு உனக்கு எனக்கும்.
ஆமாய்யா,
அதுதான் உன்னோட பாடியில் இந்த பாலிஸ்டர் இருக்குது, பாடியிலேருந்து அந்த எலமானிக்ஸா எலமா கெல என்னமோ மலக்ஸுன்னு இருக்கும்.
எனக்கு டக்குன்னு அடிச்சிருச்சியா
ஓகே, இத்திகாத்து காணுமே. இது சவுதி ஐயா. இத்திகாத்து இதில் பாரு, போர்டில் பாரு, இத்திகாத்து இந்த இருக்குது. என்ன மா இது பி டூ, பி டூ போகணும் வா.
வீட்டு அங்கே.
ஆ ஓகே ஓகே, பி டூ இங்கே போகணுமா? அந்த இதுக்கு போயிட்டு பார்த்துட்டு லைனில் நிற்கிற காமிக்கிறேன் நண்பா, கிட்டே போய்க்கிறேன்.
ஏய்
இது ஃபுல்லாக சவுதியாக தான் இந்த லைன் ஃபுல்லாக. நான் போன வாட்டி போகும்போது இங்கே தான் ஃபஸ்ட் ஆள், நான் தான் கேட்டு திறந்தவனே.
இங்கே நான் இங்கே அந்த இடத்துல
ஆ இத்தி இத்திகாத்து தான் இத்திகாத்து போகிற இடம். ஆளை காணோம், எங்கேயோ போட்டு வந்துட்டாங்களா? ஒரு வேளை உட்காந்துருக்காங்களா? இல்லை உள்ளே அனுப்பி விட்டாரா? கத்தார் இருக்குது. இது என்னது? அது ராயலு ஜோர்டன், ராயல் ஜோர்டனா? Okay okay. இது துருக்கியா? இதுதான் எத்திகாத்து முடிஞ்சியா? அது துருக்கியா? இந்த இருக்கு பாரியா எத்திகாத்து, இதான் எத்திகாத்து. கூட்டமே இல்லையா? ஃப்ரீயாக இருக்கியா? இரு பார்க்குறோம் நண்பா. இது இதான் நண்பா. அடுத்தது நான் உங்களை கூப்பிட்றேன். வீட்டுக்கு போயிட்டு ஏர்போர்ட்டு முடிஞ்சிச்சு, கண்டினியூ பண்ண முடிஞ்சால் அடுத்து கண்டினியூ பண்ணுறேன். அதுக்குள்ளே போட்டிங்களாப்பா, கூட்டம் சக்குன்னு முடிஞ்சிருச்சு. மாஷால்லா.
யாரும் இல்ல. கூட்டமே இல்லையா?
ம்
யாருமே இல்லை.
யாருமே இல்லை.
வா வான்னு அன்புடன் அழைக்கிறது.
ம் அன்புடன் நம்மளுக்கு வந்தால் பண்டி போயிட்டு பின்னாடி பின்னாடி
அன்புடன் அழைக்கிறது
சென்னை மாநகராட்சி உங்களை அன்புடன் அழைக்கிறது.
ஆள் நிற்கிறேன்.
ஜித்தா மாநகராட்சியா?
ம் தலைவர் கிளம்புறாச்சு ஊருக்கு. காலையில் சா அதாவது நைட்டு எட்டு மணிக்கா சென்னைக்கு. அஞ்சு மணி நேரம் வெயிட்டிங்கு இத்திகாத்து துபாய் அபுதாபியில்.
சென்னைக்கு நைட் எட்டு மணி.
ஆ ஆனால் சரியான வெயிட்டிங் பா. கம்பெனிக்கு ஆள் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தான் போர்டிங் பாஸை வச்சுங்க.
இல்லை இல்லை, அங்கே யாராவது இருப்பாங்க. நம்ம ஊர் ஆளுங்க யாராவது இருக்கணும்ல.
இரு வருவான், வந்து சேருவாங்க.
பிரச்சனை இல்லை,
ஆ,
மெட்ராஸுக்குன்னு ஆள் இருக்கு போவா.
வந்துடும் வந்துடும்.
நிலாவுக்கே போனாலும் சரி, ரெண்டு பேர் வருவான் டீ குடிக்கிறதுக்கு.
ஏ அங்கே இருக்க லிஃப்ட்டு.
சரியா
எது டீ குடிக்கலாமா?
ஏய்
ஆமாம்,
எங்க?
நிலாவில் போய்
லிஃப்ட் அங்கே இருக்கு, லிஃப்ட் அங்கே இருக்காங்க.
இந்த டீ இருக்கா? சரி சரி, நான் சொல்கிறேன்.
போகும்போது வாங்கி கொடுங்க எப்போ வேணாயா.
ம் மிலிட்ரி தான் இதில் வந்ததே ஸ்டைலாக இருக்கு ஆள். வேறு மிலிட்ரி வாரியா, செமையா டிஷர்ட்டு.
மிலிட்ரி எப்போதும் ஸ்டைலு தாயா,
ஆ, அழகுதான் மிலிட்ரி.
அழகு தான் என் மிலிட்ரி.
அழகுதாயா.
ம் பாரியா, டிஷர்ட்டும் அழகும், டிஷர்ட்டே வந்துச்சு.
டிஷர்ட்டே முடிஞ்சியா? Bye bye Saudi Arabia.
ஆ நீ முதல்ல போய் தொலை.
ஜாக்கர் ஜாக்கர் போறியா சர்வே?
ம் சாரியா. போதும் அடுத்தாச்சுக்குமே.
இதோட சேர்த்து வச்சு பத்தியா?
அந்த இந்த ஹே பேக்கு தான், ஹேண்ட் பேக்கு தான் செம்மையாக இருக்குது. எழுபது ரியாலு, அழகாக இருக்குது. ஏர்போர்ட்டில் இந்த பொம்பளைங்கெல்லாம் வேலைக்கு கொண்டு போவாங்களா, அதே மாதிரி இருக்குது. சூப்பராக டிசைனு ஒயிட்டே இல்லாமல். என் ஒய்ஃபுக்கு ஒன்று வாங்கிட்டு போகணும் இதே மாதிரி. மிலிட்ரியை இழுத்து காட்டியா, செம்மையாக இருக்கியா?
இது இன்னொன்று வருமாயா?
ம் ம் நீ தான் ஏன் அழகு.
என்ன தெரியுமா, நாங்கள் போனால் பின்னாடியே பின்னாடியே வரோம்.
ம்
பைலட் பைலட் அப்படின்னு.
ஆ அது வாங்கிக்க. பின்னாடி வர்றது பின்னாடி வர்றது வாங்கிக்க வேண்டியதானே. நானூறு ரியாலு சின்ன பட்டி.
அதெல்லாம் பெரிய விஷயமாயா? நான் சவுதி அரேபியாவில் வேலை செஞ்சுருக்கேன்,
ம் ஆ சவுதி அரேபியாவில் வேலை செய்கிறோம், கஷ்டம் தெரியாதான்.
கஷ்டம் தெரியாது.
ம் ஓகே முடிஞ்சிச்சு.
சொல்கிறேன் கடை
இவரை உள்ளே கொண்டு போய் இங்கே விட்டுட்டோம்னா சீல் வாங்கிட்டாருன்னு வச்சுங்க. அந்த இடத்துல இந்த இடத்துல சீல் வாங்கிட்டா, போலீஸ்கிட்ட சீல் வாங்கிட்டா தாண்டிட்டாருன்னா முடிஞ்சிச்சு, வெளியிலே வர முடியாது, ஊருக்கு தான் போய் ஆகணும்.
பாப்புலர் கடை இருக்கா? இந்த பாப்புலர் கடை இந்த ரோடு இருக்கு. அப்படியே நேராக ரோடு அப்படியே திரும்புதா, நம்ம ரைட்டில் ஒன்றா லெஃப்ட்டில் ஒன்று போவோம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஆமாம், அப்படியே ரைட்டில் திரும்பி.
வீட்டுக்கு வந்தாச்சு, அவ்வளோதான், டைம் முடிஞ்சிச்சு. என்னது மணி கரெக்டாக மூணு மணி. என்ன போய் டிக்கெட்டு இது கொடுத்துட்டு இப்போ லக்கேஜை போகிற போனால் நாளைக்கு ஃப்ளைட்டுக்கே இன்றைக்கி வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கானோ கிறுக்கணுவோ. அதாவது காலையில் அஞ்சு பத் அஞ்சு பத்துக்கு ஃப்ளைட் இங்கே, அதாவது அஞ்சாந்தேதி. நம்ம போனது நாலாந்தேதி முடிஞ்சு அஞ்சாந்தேதி விடிய காலம் தானே போனோம். அவன் என்ன பண்ணுறான், நாளைக்கு தான் உனக்கு ஃப்ளைட்டுக்கிறான். இல்லே இன்னைக்கு தான்டா காலையில் ஃப்ளைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலடான்னு சொல்லி பைத்தியக்காரன். இவன்லாம் எப்படிலாம் ஏர்போர்ட்டில் வேலை பார்க்குறானு தெரில. ரொம்ப நேரம் மல்லு கட்டி ரெண்டு பேரும் பேசி சரி கட்டிட்டு செக் பண்ணியிருக்கானோ பேரை கேட்டு, ஆ ஆ இன்னைக்கு தான் அப்படின்னு சொல்லி புரிய வச்சு போட்டுட்ருக்காங்க. நாங்கள் போகிறதுக்குள்ளே போட்டு முடிச்சிட்டாங்க. கூட்டமே இல்லை, என்னன்னு தெரில. இன்றைக்கி எப்போதும் நூறு நூற்றம்பது பேர் பின்னாடி பின்னாடி நின்றுட்டு நிற்கிற மாதிரி தான் இருந்து நான் பார்த்துருக்கேன் எல்லா இதுவும். இந்த வாட்டி எல்லா ஃப்ளைட்டுமே கம்மியாக இருந்துச்சு, என்னன்னு தெரியல நண்பா. அதையும் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஓகே, நாளைக்கு சந்திக்கிறேன். ஓகே பாய். சரிங்களா, நாளைக்கு சந்திப்போம்.